ஒரு நிமிஷம் கேளுங்க. நீ cartilage போன்ஸ் அது பற்றி பேச சொல்லி மாலினி சௌத்ரின்னு ஒரு மேடம் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணுறப்ப ஏதோ ஆயிருந்ததுன்ட்டு. அது வந்து என்ன ரீசன்னால உங்களுக்கு அந்த மாதிரி வருதுன்னா, சடன் ட்ராமா, ஏதாவது ஸ்போர்ட்ஸ் விளையாடுறப்ப இருக்கிறது, இல்லாட்டி திடீர்னு சில எக்ஸசைஸ் ஹெவியாக பண்ணியிருந்தால், அதே மாதிரி மினிஸ்கஸ் டியர்னு சொல்லுவாங்க, அது டெண்டனைட்டிஸில் இஷ்யூ இருந்தது, இல்லை அந்த போன்ஸ் இருக்கும் அதில், அது லேசாக அது ரப்சர் ஆகி அது வந்து ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு இந்த பெயின் வரும். அது எந்த மாதிரி இருக்கும்? ஸ்வெல்லிங், வீக்கம் இருக்கும், சில சமயம் லாக் ஆகிடும், அது மாடிப்படி ஏறி இறங்கப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு ஒரு 3 சிம்பிள் எக்ஸசைசஸ் நீங்கள் பண்ணாலே சரியாகும். 1% டீஜெனரேஷன் ஆனாலுமே அது வந்து நீ வந்து டீஜெனரேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, ஆர்த்ரிட்டிஸ்ங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ இந்த 3 எக்ஸசைஸ் பண்ணி பாருங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krupa Vibes YouTube channel, KRUPA space VIBES. இந்த 3 எக்ஸசைஸ் என்னங்கிறது, இந்த காலை அப்படி வச்சுங்க, வச்சுட்டு இந்த முட்டி அழுத்தி ரிலீஸ் பண்ணுங்க, அழுத்தி ரிலீஸ் பண்ணுங்க. இது ஃபர்ஸ்ட் பண்ணுங்க. ரெண்டாவது, இதை நல்லா திக்கா அப்படி மடிச்சு வச்சிருங்க. மடிச்சு வச்சுட்டு இப்படி வச்சிங்கன்னா அந்த மேல் காலை வந்துடும். இப்போ இது உயர்த்தி கீழே இருக்குங்க, இதை உயர்த்தி கீழே இருக்குங்க. இது ரெண்டாவது எக்ஸசைஸ். மூணாவது எக்ஸசைஸ், இந்த காலை மடிச்சு இந்த பக்கம் கொண்டு போயிட்டு இப்படி ரைஸ் பண்ணி கீழே இருக்குங்க. இந்த 3 எக்ஸசைஸ் முயற்சி செஞ்சு பாருங்க. இந்த ஸ்டிஃப்னஸ் உங்களுக்கு குறைஞ்சி மூவ்மெண்ட் ஈஸியாக இருக்கும். Thank you so much. Bye bye.